ஹாய், இப்போ வந்து ஒரு புது dish வந்து எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் வந்து Tamagoyaki, அதாவது ஒன்றும் இல்லை, Japanese Omlette, அதுதான் வந்து செய்ய போகிறோம். Tamagoyaki அப்படிங்கிறது வந்து ஒரு Japanese Omlette. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு dish. இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறது தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். சிஷ்கா முதிர்கா ஜும்.
தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோன்னா, மூணு முட்டை, கொஞ்சம் வந்து கேரட் நறுக்கி வச்சுக்கலாம், ஃபோர்க் ஸ்பூன் வந்து வேணும். அப்புறம் வந்து பால் காய்ச்சினதாகவும் இருக்கலாம், இல்லை காய்ச்சாமையும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் கொஞ்சம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் வந்து பெப்பர், இது ரெண்டுமே வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த முட்டையை நல்லா வந்து அடித்து விட்டுடணும். அடித்து விட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். ஃபோர்க் ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணோம்னா முட்டை வந்து கலக்கிறதுக்கு ஒரு பவுலில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் வந்து ஆட் பண்ணுறது நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி, அதே மாதிரி சால்ட்டு வந்து நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வேணாங்கிறவங்க உப்பு கூட அவாய்ட் பண்ணிடலாம், வேணுங்கிறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேரட் வந்து நறுக்கி வச்சுருந்ததும் போட்டலாம். இது கூட ஸ்ப்ரிங் ஆனியன்ஸும் கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நார்மல் ஆனியன்ஸ் கூட வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். ஆட் பண்ணதுக்கப்புறம் அப்புறமா அடுப்பில் வந்து டவா வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் oil வந்து ஸ்பில் பண்ணுறோம். oil வந்து நல்லாவே தடவி வைக்கலாம், ஏன்னா நம்ம ரோல் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே சமயம் எடுக்கிறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ oil வந்து நல்லா நிறையாவே வந்து அப்ளை பண்ணுறது நல்லது, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அப்ளை பண்ணி முடித்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த முட்டை வந்து அப்படியே ஆம்லெட்டில் போடுற மாதிரி இதே மாதிரி டவாவில் வந்து போட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறோம். எல்லாமே வந்து போடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நம்ம வந்து லேயர் ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு செட் வந்து ஊற்றிட்டோம். இப்போது மீதி வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம பவுலில் வந்து இருக்குது, அதையும் வந்து எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், இவ்வளோ இருக்குது. திரும்பி இதையும் வந்து கொஞ்சம் ஊற்றிடுறோம். அடுத்தது ரோல் பண்ணுறோம். ரோல் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் வரைக்கும் ரோல் பண்ணால் போதும், ஃபுல்லாக ரோல் பண்ண தேவையில்ல. பாருங்கள், இந்த மாதிரி அழகாக வந்து ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வந்து ஆம்லேட் இருக்கிறது முட்டை வந்து ஊற்றுறோம். அந்த டவாவில் ஊற்றுனோம்னா இந்த மாதிரி வரும், ஒரு ஹாஃப் ரோல்டு, மீதி இன்னும் பாயில்டாக. இதுதான் வந்து லேயருக்காக இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ எல்லாத்தையும் ஃபுல்லாக ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஆம்லெட் ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த இந்த ரோல் வந்து அப்படியே ஒரு தட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பீஸாக வந்து கட் பண்ணுறோம். ஸோ இப்போ இதுதான் வந்து நம்மளோட டமோக்கோ யக்கி Japanese Omlette வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த லேயர் லேயராக வந்து இப்போ நம்ம வந்து ஒரு பீசஸாக கட் பண்ண போகிறோம். இது வந்து பீஸா கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணுறேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் சூடாக இருக்கும்போதே கட் பண்ணிடணும். சூடு ஆறிடுச்சுன்னா கட் பண்ணும்போது கரெக்டாக வராது. நம்ம நைஃப் யூஸ் பண்ணி கூட வந்து இதே மாதிரி கட் பண்ணலாம். பாருங்கள், நம்மளோட Tamagoyaki Japanese omelette ready ஆயிடுச்சு. இது கூட சாஸ், தொக்கு எது வேணாலும் வச்சு யூஸ் பண்ணலாம். வெங்காய சட்னி கூட யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். Tamagoyaki Japanese omelette.
இந்த dish கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரபு. See you. Take care.